சூர்யகாந்தம் முன்கதை. விதியின் வசத்தால் தாயை இழந்த தமயந்தி இளம்பிள்ளை வாதத்தால் கால்களையும் இழக்கின்றாள். தன் தந்தையால் மாமா வீட்டிற்கு அனுப்பப்படும் தமயந்தி தன் தாயின் சகோதரியான காந்திமதியை சந்திக்கின்றாள். கணவனால் கைவிடப்பட்ட காந்திமதி தமயந்தியை எப்படியாவது படிக்க வைத்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறாள். விதியின் வசத்தால் தமயந்தியின் அப்பாவும் மலேரியாவில் இறந்துவிட தமயந்தியின் வாழ்க்கை அவலத்துக்குள்ளாகியது. இனி
நீதான் எங்கள் அனைவரையும் அடியோடு மறந்துவிட்டாய். நான் உன்னை எப்படி மறக்க முடியும்? பெற்றெடுத்தவள் என் தங்கச்சி என்றாலும் வளர்த்து விட்டதனால் பாசம் கிடந்து அடிச்சுக்குது. பார்த்து விட்டாவது போகலாம்னு வந்தேன் என்றாள் காந்திமதி. இதை சொல்லி முடிக்கும் முன் அவளது குரல் துக்கத்தில் தடைப்பட்டது. பெரியம்மா, தங்களை நான் மறப்பதா? அவ்வளவு பெரிய பழியை அபலையான என் மீது சுமத்துவது தர்மமல்ல. நான் உங்கள் அனைவரையும் பார்க்க அஞ்சி இப்படி மறைமுகமாக ஏன் வாழ்கிறேன் என்பதை தாங்கள் அறிவீர்கள். அதை பற்றி பேசினாலும் என் உள்ளம் துக்கத்தை தாளாது இரண்டாக வெடித்துவிடும் போல் வேதனையாக இருக்கிறது என்றாள் தமயந்தி. சொல்லும்போது கண்களில் கசிந்த நீரை சிரமப்பட்டு அடக்கி கொண்டாள். தமா, படித்தறிந்த புத்திசாலியான நீ கூட இப்படி நடந்துக்கிறது நல்லாவே இல்லை என்று சிறிது கோபத்துடன் அதட்டினாள் காந்திமதி. பெரியம்மா, நீங்கள் சொல்வது விளங்கவே இல்லை. இந்த நிலையில் நான் செய்யக்கூடியது என்ன இருக்கிறது என்று துக்கத்துடன் கேட்டாள் தமயந்தி. படித்த புத்திசாலி பெண்ணாக இருந்தும் நீ பெரும் கோழையாக இருப்பது ஆச்சரியமாகவே இருக்கிறது. ராஜாவை கண்டித்து புத்தி சொல்லி திருத்த வேண்டியது உன் கடமை இல்லையா? ஏன் உரிமையும் கூட. அதை விட்டுவிட்டு என்று காந்திமதி சினத்துடன் படபடவென்று மேலே பேசும் முன், பெரியம்மா, உங்கள் உணர்ச்சிகளை நான் பெரிதும் மதிக்கிறேன். என்மேல் ஏற்பட்ட அனுதாபத்தினாலும் என்மேல் தங்களுக்கு எப்பொழுதும் உள்ள பிரிக்க முடியாத பாசத்தினாலும் தாங்கள் என்னை இவ்வாறு கோபித்து கொண்டு பேசுகிறீர்கள். அதனால் பாதகமில்லை. ஆனால் நீங்கள் என்னிடம் எதிர்பார்க்கும் இந்த காரியத்தை என்னால் ஒரு நாளும் செய்ய முடியாது என்றாள் தமயந்தி மிக்க பிடிவாதமாக. ஏன் என்று காந்திமதி மிகவும் ஆத்திரத்துடன் அதட்டி கேட்டாள். ராஜாவின் முகத்தை கூட நான் பார்க்க விரும்பவில்லை. அவ்வாறு இருக்கையில் அவருடன் இதை பற்றி நான் எவ்விதம் தர்க்கித்து பேசி முடிவு செய்ய முடியும் என்றாள் மிகவும் நிதானமாக தமயந்தி. சீ, இது என்ன வீண் பிடிவாதம் என்று தடுத்து கொண்டாள் காந்திமதி. தமயந்தி அவளை பார்த்து சோகமாக ஒரு புன்னகை செய்துவிட்டு பேசலுற்றாள். பெரியம்மா, இதை வீண் பிடிவாதம் என்று தாங்களே கூறுவதை என்னால் நம்பவே முடியவில்லை. கடந்து போன தங்களின் துயர வாழ்க்கையை பற்றி நான் பேச விரும்பவில்லை. என்றாலும் என் உணர்ச்சிகளை தாங்கள் நன்றாக புரிந்து கொள்ளும் நிமித்தம் உங்களுக்கு ஒரு சிறு விஷயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். 30 வருஷத்துக்கு முன் ஒரு நாள் நான் நடந்த ஒரு சம்பவத்தை நினைத்து பாருங்கள். கட்டின புடவையுடன் ஆவேசம் பிடித்தவள் போல் வீட்டை விட்டு தாங்கள் கிளம்பிச் சென்றது எதற்காக? வீண் பிடிவாதத்திற்காகவா? இல்லவே இல்லை.
உங்களது லட்சிய பீடத்திலிருந்து விழுந்துவிட்ட கணவனை அதற்கு பிறகு நேருக்கு நேர் பார்க்கவும் தாங்கள் அஞ்சினீர்கள். இப்படியும் நடக்குமா என்று மன அதிர்ச்சி அடைந்து போன நீங்கள் கலைந்து போன உங்கள் இன்ப வாழ்வை திரும்பி பார்க்கவும் பயந்து அங்கிருந்து ஓடிச் சென்றீர்கள். தங்களது தங்கையின் பெண்ணாக பிறந்து விட்டதாலோ என்னவோ, என் ரத்தத்திலும் அதே விசித்திர மனப்பான்மை ஊறி கிடக்கிறது பெரியம்மா. பெரியம்மா, ராஜாவை பற்றி நான் எவ்வளவோ எண்ணியிருந்தேன். என் இருதய பீடத்திலே அவருக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை அளித்திருந்தேன். என் ஆசையும் கற்பனையும் சிதறி தூளாகி விழுந்து கிடக்கும் காட்சியை என்னால் திரும்பி பார்க்க இயலவே இயலாது. என்னை பிடிவாதக்காரி என்று அழைத்தாலும் சரி, கோழை என்று கூப்பிட்டாலும் சரி, பாதகமில்லை. ஆனால் ராஜாவை மீண்டும் சந்தித்து இது பற்றி பேசுவது என்பது முடியாத காரியம் பெரியம்மா. தங்களுக்கு நான் மிகவும் கடமைப்பட்டவள் என்பதை அறிவேன். தங்கள் பொருட்டு நான் எதையும் மனமுவந்து செய்ய முன்வருவேன். ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் என்னை வற்புறுத்தாதீர்கள் பெரியம்மா. பெற்றை மகளைப் போல் என்னை வளர்த்தவர்களாயிற்றே தாங்கள். என் இருதய தபம் தங்களுக்கு புரியாத புதிரா என்று படபடவென்று பேசிய தமயந்தி அதற்கு மேல் முடியாது தன் இரு கரங்களாலும் முகத்தை மூடிக்கொண்டு விம்மி அழுதாள். தமா, வருத்தப்படாதே, எவ்வளவோ மனசு கிடந்து அடிச்சுக்குச்சு, ஆதங்கம் காரணமா அப்படி பேசினேன் என்று தழுதழுத்த குரலில் கூறிய காந்திமதி தன் கண்ணீரை துடைத்து கொண்டு தமயந்தியின் கூந்தலை வருடி ஆறுதல் கூறினாள். தமயந்தியிடம் இது விஷயமாக தோல்வி ஏற்பட்ட போதிலும் அவள் விஷயத்தை அத்துடன் விட்டுவிடவில்லை. எப்படியாவது பாடுபட்டு தியாகராஜனை நல்வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் தீவிரமாக அவளை பிடித்து ஆட்டிக் கொண்டிருந்ததனால் மிகவும் துணிவாக ஒரு காரியத்தை செய்துவிட்டாள். பகல் போஜனத்துக்கு பிறகு மாயா தன் அறையில் இருந்த படுக்கை மீது சாய்ந்து கொண்டு தூங்க முயற்சித்துக் கொண்டிருந்தாள். யாரோ உன்னை பார்க்க வந்திருக்காங்க, உன்னிடம்தான் பேச வேண்டுமாம் என்று தாயார் கூறியதை கேட்டதும் தூக்கம் கலைந்து எழுந்து உட்கார்ந்தாள். கலைந்த கூந்தலும் பவுடர் பூசாத வெளிரடைந்த முகமும் கொண்ட அந்த பெண்ணை ஏற இறங்க காந்திமதி முறைத்து பார்த்துவிட்டு அவள் நாற்காலிக்கு முன் ஒரு ஆசனத்தில் கம்பீரமாக அமர்ந்து கொண்டாள். அவளை முன்பின் பார்த்திராத மாயாவிற்கு அவள் செய்கை மிக்க வியப்பை அளித்தது. தாங்கள் என்று இழுத்தாற்போல் கேட்டுவிட்டு தயக்கமாக அவள் முகத்தை பார்த்தாள். தியாகராஜனது அத்தை காந்திமதி அம்மாள். ராஜா என்னை பற்றி உன்னிடம் பேசியிருக்க வேண்டிய அவசியமில்லை. அதனால் என்னை உனக்கு தெரியவில்லை. நான் இங்கே வந்த காரியம் மிகவும் முக்கியமானது. நான் கொஞ்சம் ரகசியமாகவே பேச விரும்புகிறேன் என்றாள் காந்திமதி. மாயாவின் முகம் அவமானத்தினால் சிரித்து போயிற்று. தாங்கள் பேச வந்த ரகசியம் அவ்வளவு முக்கியமானதா என்று கோபத்துடன் கேட்டாள். ஆமாம், முக்கியமானது. அதனால்தான் இவ்வளவு அவசரமாக ஓடி வந்தேன். அம்மா மாயா, நீ என் வரைக்கும் தமயந்தி விஜயா இவர்களைப் போல் ஒரு குழந்தை. நான் அனுபவப்பட்டவள். என்னுடைய புத்திமதியை கொஞ்சம் தயவு செய்து கேள். ராஜாவும் நீயும் நடத்தும் இந்த வாழ்க்கை நீதிக்கும் சட்டத்திற்கும் கொஞ்சமும் ஒவ்வாதது. இதனால் உனக்கும் நன்மை இல்லை. பாபகரமான இந்த காரியத்தை உன்னை போன்ற படித்த புத்திசாலி பெண் செய்யலாமா என்றாள் மூச்சு திணறுமாற உணர்ச்சி வசத்துடன்.
அடியுண்ட சர்ப்பத்தைப் போல் மாயா சீறி எழுந்தாள். உங்களது புத்திமதிக்கு நான் இங்கே ஒன்றும் காத்து கொண்டிருக்கவில்லை. என் கோபம் எல்லை மிஞ்சி விடுமுன் இங்கிருந்து எழுந்து போய்விடுங்கள் என்று இரைந்து கத்திவிட்டு ஆத்திரத்துடன் எழுந்து உள்ளே சென்று தன் படுக்கை கதவுகளை படீரென்று சாத்திக் கொண்டாள். அன்று இரவு வீடு திரும்பிய தியாகராஜன் காரின் கதவை திறந்ததும் விழுந்து விடுகிறவன் போல் அவசரமாக இறங்கி உள்ளே ஓடி வந்தான். அவனது முகம் இரத்தம் போல் சிவந்திருப்பதையும் வேட்டை நாய் போல் அவன் அடுக்கடுக்காக பெருமூச்சு விடுவதையும் கவனித்த அமிர்தம், நமச்சிவாயம் முதலியவர்கள் அவன் மிதமிஞ்சிய கோபத்தில் இருக்கிறான் என்பதை உணர்ந்து திடுக்கிட்டு ஆசனத்திலிருந்து எழுந்து குற்றவாளிகளைப் போல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அத்தை, எங்கே அத்தை என்று கர்ஜித்தான் தியாகராஜன். ஏன் உள்ளே இருக்கிறார்கள், கூப்பிட்டு கொண்டு வருகிறேன் என விஜயா பதிலளித்துவிட்டு மின்னலைப் போல் பின்கட்டிற்கு ஓடினாள். காந்திமதி அம்மாள் தியாகராஜனிடம் இந்த கோபத்தை எதிர்பார்த்திருந்தாள் என்றாலும் அவளது கால்கள் தள்ளாடின, நெஞ்சு படபடத்தது, முகத்தில் வியர்வை அரும்பியது. ஏன் ராஜா, என்ன வேணும் என்று ஹீனமான குரலில் கேட்டுக்கொண்டு காலுக்குள் வந்து நின்றாள். என்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று உங்களுக்கு எத்தனை நாளாக ஆசை இருந்தது? யாரை கேட்டுக்கொண்டு மாயா வீட்டிற்கு நீங்கள் போனீர்களாம் என்று கூக்குரலிட்டு கத்தினான் தியாகராஜன். நன்றாக வேண்டும் பாத்தியா என்று அமிர்தமும் மோகனாவும் தாங்கள் நயன பாசையினால் ஒருவரையொருவர் அர்த்தத்துடன் பார்த்து கொண்டனர். காந்திமதியின் கர்வம் அடங்கும் நேரம் வந்துவிட்டது என்ற சந்தோஷத்தில் நமச்சிவாயம் நடக்கப் போகும் யுத்தத்தை மகிழ்ச்சியுடன் பார்த்து கொண்டு நின்றான். இதுவரை மிகவும் சிரமப்பட்டு அடக்கி வைத்திருந்த காந்திமதியின் உணர்ச்சிகள் கட்டுக்களை உடைத்து கொண்டு பொங்கி எழுந்தன. யாரையும் கேட்டுக்கொண்டு இந்த காரியத்தை செய்ய வேண்டிய அவசியமில்லை. நெறி தவறி வெட்கமற்று உன் அந்தஸ்தையும் கௌரவத்தையும் குலைத்து கொண்டு நீ பாழடைவதை நான் பார்த்து கொண்டு எவ்வளவு காலம் சும்மா இருப்பது? உனக்கு தக்க சமயத்தில் புத்தி சொல்ல வேண்டியது என் கடமை. யோசித்துப்பார், நீ செய்யும் காரியத்தை எவ்வளவு ஒழுங்கு குறைவானது என்று உன் புத்திக்கு படும் என்று ஆத்திரத்துடன் சுட சுட பதிலளித்தாள் காந்திமதி. ஒரு காலத்தில் எனக்கு ஏதோ கொஞ்சம் உதவி செய்து விட்டீர்கள் என்ற காரணத்திற்காக நான் உங்களது அடிமையாகிவிட்டேனா? என் வாழ்க்கையில் தலையிட நீங்கள் யார்? உங்களுக்கு எந்த விதத்தில் உரிமை உண்டு என்று கர்ஜித்த தியாகராஜன் குரோதமும் வெறுப்புமாக தன் அத்தையை வெறித்து பார்த்தான். நான் யாரா என்று திக்பெருமையுடன் கேட்ட காந்திமதிக்கு அவமானம் தாள முடியவில்லை. துக்கம் அவள் தொண்டையை அடைத்து கொண்டது. அவளையும் அறியாது அவளது இடதுகரம் இடுப்பிலிருந்து சாவி கொத்தை உருவியது. ராஜா, இந்தா, இந்த பெருமையான பதவி என்னத்திற்கு எனக்கு? என்னுடைய உண்மை நிலை எனக்கு இன்னைக்குத்தான் தெரிஞ்சது. வாஸ்தவம். உனக்கு நான் யார் என்று கேட்ட காந்திமதி கண்ணில் பெருகிய நீரை சமாளித்து கொண்டு கொத்துச்சாவியை அருகிலிருந்த மேஜை மீது வைத்துவிட்டு விரென உள்ளே சென்று விட்டாள். இதுதான் சரியான சமயம் என்று காத்திருந்தவள் போல் அமிர்தம் பாய்ந்து முன் வந்து, அட அவள் கிடக்காள், கோபுரத்தை பொம்மையா தாங்குது, தியாக நீ மனசு அலட்டிக்காத, மேலே போ என்று கூறிவிட்டு அந்த சாவிக்கொத்தை எடுத்து தன் இடுப்பில் சொருகிக் கொண்டாள்.
அத்தியாயம் 33. நீல நிற மேஜை விரிப்பின் மீது மிகவும் நேர்த்தியாக தேநீர் கோப்பைகள் பரப்பி வைக்கப்பட்டிருந்தன. வெளியே செல்ல தன்னை மிகவும் அழகாக அலங்கரித்து கொண்டு மாடியில் நின்று இறங்கி வந்த மாயா மேஜை அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். பகல் முழுவதும் நன்றாக உறங்கியும் சுபத்ரா அம்மாவின் முகத்தில் தூக்கம் இன்னமும் வழிந்து கொண்டிருந்தது. பாதி மூடியிருந்த விழிகளால் தன் மகளை ஏறிட்டு பார்த்துவிட்டு கோப்பையில் இருந்த தேநீரை தொட்டி தண்ணீரை ஆவலுடன் உறிஞ்சும் மாட்டைப் போன்று அதிக சப்தம் செய்துவிட்டு பருகி முடித்தாள். அது சமயம் வேலைக்காரன் மாலை தபாலில் வந்த கடிதங்களை கொண்டு வந்து மேஜை மீது வைத்துவிட்டு சென்றான். இடது கரத்தால் மிகவும் அலட்சியமாக தபால்களை ஆராய்ந்து பார்த்த மாயாவின் முகம் திடீரென்று ஒளிகுன்றி போயிற்று. கடிதங்களின் இடையே காணப்பட்ட விமான தபால் உரையை கையில் எடுத்ததும் அவளது உடல் பயத்தில் நடுங்கியது. வலது கரத்தில் பிடித்திருந்த தேநீர் கோப்பை அவளையும் அறியாது நழுவி கீழே விழுந்து சுக்குள் சுக்கலாக உடைந்து போயிற்று. அதனை நின்று சிதறிய தேநீர் துளிகள் அவளது வெண்ணிறப்பட்டுச் சேலையை நாசப்படுத்தியதுடன் காலடியில் தரை மீது விரிக்கப்பட்டிருந்த விலையுயர்ந்த பாரசீக கம்பளத்தையும் கரைப்படுத்தி விட்டது. சாதாரண சமயமாயிருந்தால் தன் கலை பொக்கிஷங்களில் மிகவும் உன்னதமான அந்த கம்பளத்தின் கதியைக் கண்டு மாயா பதறி போயிருப்பாள். ஆனால் இன்று அதைவிட பதற்றமடையக்கூடிய விஷயமாக அந்த கடிதத்தில் இருந்ததனால் மாயா எதையும் பொருட்படுத்தவில்லை. விரல்கள் நடுங்க, நெஞ்சு பதை பதைக்க அவசரமாக கடித உரையை கிழித்து காகிதத்தை கையில் எடுத்தாள். அன்புள்ள மாயா, உன்னிடமிருந்து கடிதங்கள் வந்து பல நாட்கள் ஆகின்றன. உனது மௌனம் எனக்கு மிகவும் விபரீதமாக தோன்றுவதுடன் பலவித சந்தேகங்களையும் உண்டாக்குகின்றது. கடிதம் போட ஏன் தாமதமாயிற்று என்பதை விளக்கி உடனே எனக்கு நீ பதில் போட வேண்டும். விஷயம் அதிகம் முற்றி போனதனால் சாரதா ஆஸ்பத்திரியில் இறந்துவிட்டாள் என்ற செய்தி தந்தியில் நேற்று எனக்கு கிடைத்தது. வெகு விரைவில் தாய்நாட்டுக்கு வர முயற்சித்துக் கொண்டிருக்கிறேன். இப்படிக்கு உன் நண்பன் சஞ்சீவி. படித்து முடித்ததும் கடிதத்தை கோபத்துடன் கசக்கி தாய்முன் விட்டெறிந்தாள் மாயா. சஞ்சீவியா எழுதியிருக்கிறான்? தாயார் ஆச்சரியத்துடன் கேட்டுவிட்டு காகிதத்தை எடுத்து பிரித்தாள். தனக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியை சமாளித்துக் கொள்ள விரும்புகிறவள் போல் மாயா தேநீர் பானத்தை வேறு ஒரு கோப்பையில் நிரப்பி ஒரு வாயில் விழுங்கினாள். சஞ்சீவியின் மனைவி இறந்து விட்டாளாமே, ஐயையோ என்று கூவிய சுபத்ரா தன் மகளின் முகத்தை கலக்கத்துடன் நிமிர்ந்து பார்த்தாள். மனைவியின் மரணத்தை பற்றி அவசரமாக எனக்கு தெரிவித்திருப்பதின் உட்கருத்து உங்களுக்கு விளங்குகிறதல்லவா அம்மா? எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது. பைத்தியம் பிடித்து விடும்பில் ஒரே குழப்பமாக இருக்கிறது. என்ன செய்வேன் என்று அரற்றிய மாயா மிகவும் கருத்துடன் நீண்ட நேரம் வாரி முடித்து அழகு சேர்ந்த தன் கூந்தலை தன் கரங்களால் பலமாக பீத்து கொண்டாள்.
பாவி, அவனை நினைச்சாலும் என் குலை நடுங்குகிறது. போன தடவை அவன் சீமைக்கு புறப்படும் முன் கடைசி முறையாக இங்கே வந்திருந்த போது செய்த அமர்க்களத்தை கனவில் கூட நினைத்து பார்க்க பயமாக இருக்கிறதே. 3 வருஷ காலம் நிம்மதியாக இருந்தோமே.
எந்த நிமிஷம் புறப்பட்டு வந்து விடுவானோன்னு இனி சதா பயந்து கொண்டல்லவா உசிர கையில் பிடிச்சு கொண்டு இருக்கணும். ஐயோ, இதென்ன சோதனை என்று கவலை மேலிட்டவளாக சுபத்ரா புலம்பினாள். ரசனை தெரியாத காட்டு மிராண்டி கையில் விதி பணத்தை அள்ளி கொடுத்தது எனக்கல்லவா ஆபத்தாக முடிந்துவிட்டிருக்கிறது. ஊதுபத்தி வியாபாரத்திலே இதுவரை குவித்த பணம் அவ்வளவையும் என் காலடியில் சமர்த்திவிடப் போவதாக போன கடிதத்தில் ஏதேதோ பிதற்றி எழுதியிருந்தான். நான் பதிலே எழுதவில்லை. நீண்ட மௌனத்திற்கு உடனே காரணம் தெரிந்தாக வேண்டுமாம். இவன் மீது எனக்கு எந்த விதமான பாசமும் இல்லை என்பதற்கு மௌனத்தை விட வேறு என்ன அத்தாட்சி வேண்டும்? மனத்தை புரிந்து கொள்ள தெரியாத மூடன் உடனே பதில் போட வேண்டும் என்று பயமுறுத்தி அல்லவா எழுதியிருக்கிறான். பதில் போடாவிட்டால் என்ன செய்து விடுவான்? என் தலையை வெட்டி விடுவானா என்றாள் ஆத்திரத்துடன் மாயா. சுபத்ரா தன் மகளை கிளியுடன் நிமிர்ந்து பார்த்துவிட்டு பெருமூச்சு விட்டாள். தலையை வெட்டி விடுவானா என்று லேசாக சொல்லிவிட்டாயே. வீரமங்கலம் சுந்தரத்தேவனுக்கு நேர்ந்த கதிதான் நமக்கு கூட நேர்ந்துவிடும். பட்ட பகலில் கொள்ளிடக்கரையில் கூசாது செய்த அந்த கொலையில் தனக்கு ஒரு சம்பந்தமும் இல்லை என்று 8 கோர்ட் ஏறி வெற்றி பெற்று வெளிவந்தவனாச்சே அவன். அவனிடம் விரோதித்துக் கொண்டு நம்மால் சமாளிக்க முடியுமா என்று பீதியுடன் கேட்டாள். தாளம்பூவை நிகர்த்த அவளது முகம் சஞ்சீவியின் நினைவினால் பிரேதம் போல் வெளுத்து விட்டிருந்தது. பணத்தின் வலுவினால் தூக்கு கயிறுக்கு தப்பிவிட்ட மூர்க்கன் என் கழுத்தில் மங்கள கயிறு பூட்ட விரும்புகிறான். விந்தைதான். இதுவரை அவனது ஆசைக்கு குறுக்காக சாரதா நின்று கொண்டிருந்தாள். சட்டம் நீதி என்று சாக்கு போக்கு கூறி தட்டி கழிக்க இனி வகையில்லை. சீமையிலிருந்து வந்ததும் என்னை மணந்து கொள்ளச் சொல்லி நிர்பந்திப்பான். ஐயோ, நான் என்ன செய்வேன்? அவனை நினைத்தாலும் என் உள்ளம் நடுங்குகிறது அம்மா. இதெல்லாம் தியாகராஜனுக்கு தெரிந்தால் என்று கேட்டு கண்களில் பொங்கிய நீரை கட்டுப்படுத்த இயலாது முகத்தை இரு கரங்களாலும் மூடிக்கொண்டு விம்மி அழுதாள். என்ன செய்வதென்று எனக்கும் புரியவில்லை. அமைதிக்கு பின் புயல் என்பார்கள். அதுபோல சில மாதங்களாக கடிதம் ஏதும் போடவில்லையே. வெளிநாட்டுக்கு போனதும் அங்கே ஏற்பட்ட புது சகவாசத்தினால் நம்மை மறந்துவிட்டான் என்று சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தேன். பெரிய வெடிகுண்டு போலல்லவா இருக்கிறது இந்த கடிதம் என்று பிரலாபித்தாள் சுபத்திரா. அவனை பொறுத்தவரை மரணம் ஒன்றுதான் என்னை மறக்கச் செய்யுமாம். மனைவி என்று என்னிடம் உரிமை பாராட்டும் நாள் என்று வரும் என ஏக்கத்துடன் காத்திருக்கிறானாம். இன்னும் எத்தனையோ எத்தனையோ பிதற்றியிருக்கிறான். சொல்லவும் பிடிக்கவில்லை. ஏதேதோ எழுதியிருக்கிறான். வழக்கமாக அவனது பிதற்றல் என்று அலட்சியமாக கடைசியாக அவனிடமிருந்து வந்த கடிதத்தை கிழித்து போட்டுவிட்டேன். சீக்கிரம் புறப்பட்டு வந்து விடுவானாமே. நாம் இதற்கு என்ன வழி செய்யலாம்? அம்மா, யோசித்து நீங்க தான் எனக்கு ஏதாவது உபாயம் சொல்ல வேண்டும். தியாகராஜன் எவ்வளவு கண்ணியமான மனிதர். கடந்து போன என் களங்கமான வாழ்க்கையை அறிந்தால் என் முகத்தில் கூட விழிக்க மாட்டார். அம்மா, அவர் என்னை வெறுத்து விட்டால் என்னால் இந்த உலகில் வாழவே முடியாது என்று விம்மலிடையே திணறினாள் மகள்.
அழுவதால் தவிர்க்கக்கூடிய விஷயமா இது? கண்ணீர் விட்டு கலங்குவதை விட தீர யோசித்து ஏதாவது ஒரு வழி செய்தால் பலனுண்டு. அழகாக வாரியிருந்த கலையை களைத்து கொண்டு விட்டாய். போ சீக்கிரம், மாடிக்கு போய் உன் முகத்தை கழுவிக்கொண்டு உடையை மாற்றிக்கொள். தியாகராஜன் வரும் நேரம் என்றாள் சுபத்திரா. அவள் சொல்லி முடிக்கும் முன் வாசலில் காந்தி பென்சில் கம்பெனி முதலாளியின் புத்தம் புதிய பெரிய கார் வந்து நின்றது. அதை கண்ட சுபத்திரா பதட்டத்துடன், போ சீக்கிரம், உன் முகத்தை இப்போ பார்க்க சகிக்கலை என்று ரகசியமான குரலில் கண்டித்தாள். அவசரமாக எழுந்த மாயா பரபரப்புடன் தாயார் அருகில் மேஜை மீது கிடந்த காகிதத்தை எடுத்துக்கொண்டு மின்னலை போல் மாடிப்பக்கம் சென்று மறைந்து விட்டாள். தியாகராஜன் உல்லாசமாக உள்ளே நுழைந்த பொழுது தன்னை வரவேற்க அங்கு ஒருவரையும் காணாததைக் கண்டு வியப்படைந்து போனான். பூஜை அறை வாயிலில் தொங்கிக் கொண்டிருந்த திரைக்கு பின்னால் இருந்தபடி சுபத்ரா வெளியே தலையை காட்டாது, மாயா மாடியில் இருக்கிறாள், உங்களை அங்கே வர சொன்னாள் என்றாள். தியாகராஜன் அதை கேட்டது மிகவும் சந்தோஷத்துடன் மாடிப்பக்கம் விரைந்து சென்றான். விஸ்தாரமான மாடிகால் நிசப்தமாக இருந்தது. ஜன்னல் அருகே தோட்டத்தை பார்த்தவனும் தன் முதுகுப்புறம் மட்டும் அவனுக்கு தெரியும் வண்ணம் அசையாது நின்று கொண்டிருந்தாள் அவள். மாயா, மாயா என இருமுறை கூப்பிட்டும் அவள் ஏதும் பதில் கூறாதது கண்டு கவலையுடன் அருகில் சென்றான் தியாகராஜன். உரிமையுடன் அவளது தோள்களை பற்றி முகத்தை தன் பக்கம் திருப்பி அவன் ஒரு கணம் திடுக்கிட்டு போனான். மாயாவின் கன்னங்களின் மீது கண்ணீர் துளிகள் உருண்டு ஓடிக்கொண்டிருந்தன. அழுது கொண்டிருக்கிறாயே மாயா, அப்படி என்றால் இன்னமும் நீ என்னை மன்னிக்கவில்லை அல்லவா என்று மிகவும் இரக்கமாக கேட்டான். தன் முகம் அவனது தோள் மீது படும்படி அருகில் வந்து நின்று கொண்ட மாயா, உங்கள் மீது எனக்கு சிறிதும் கோபமே இல்லை. உங்கள் அத்தையின் கடும் சொற்கள் என் மனத்தை மிகவும் வேதனை செய்கின்றன. அவைகளை மறக்க முடியவில்லை. தங்களை நான் எவ்வாறு உயிருக்குயிராக நேசிப்பது தவறா, முறையற்றதா? அவர்களது வார்த்தைகள் என் இருதயத்தை வேல் போல் தாக்குகின்றன என்று கூறி முடிக்காது விம்மினாள். மிகவும் மிருதுவான அந்த அழகிய முகத்தை கைக்குட்டையால் மெல்ல துடைத்துவிட்ட தியாகராஜனது உள்ளம் அவமானத்தினாலும் கோபத்தினாலும் கொதித்தது. மாயா, எனக்காக நீ என் அத்தையை மன்னித்து விட வேண்டும். அவர்கள் கர்நாடக பழக்க வழக்கங்களில் ஊறிப்போனவர்கள். மரியாதை தெரியாத உன்னிடம் ஏதேதோ பேசிவிட்டார்கள். அதற்கு பிராயச்சித்தமாக உன் பொருட்டு நான் எது வேண்டுமானாலும் செய்ய சித்தமாக இருக்கிறேன். என்னை நீ அறிந்து கொண்டது இவ்வளவுதானா? முத்துக்களை நிகழ்த்த இந்த கண்ணீரை ஏன் வீணே உதிர்க்கிறாய் என்றான் தியாகராஜன். அவனது கரங்களை லேசாக அப்புறம் தள்ளிவிட்டு மாயா அவனை பார்த்து ஒரு மோகன புன்னகை செய்தாள். கண்ணீரால் நனைந்து போயிருந்த அவளது கண்ணிமைகள் பனித்துளியில் நனைந்த மலரிதழ்கள் போல் மெல்ல விரிந்தன. கடலில் உள்ள முத்துக்கள் எல்லாம் இந்த பாண்டிய நாட்டு மங்கையர் கண்களில் அல்லவா குடியேறிவிட்டன என்று ஒரு தமிழ் கவிஞர் பெண்களின் கண்ணீரை வர்ணித்திருப்பதை படித்திருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் என்ன தவறான வர்ணனை என்று அந்த கவியை பற்றி குறைவாக எண்ணியது உண்டு. ஆனால் இன்று அது எவ்வளவு உண்மை என்று எனக்கு தெரிகிறது மாயா. உனது கண்ணீர் முத்துக்களைப் போல் எவ்வளவு அழகாக இருக்கின்றன தெரியுமா என்று கேட்ட தியாகராஜன் சோபா ஒன்றில் சாய்ந்து கொண்டான்.
சமீப காலமாக தாங்கள் மிகவும் பெரிய கவியாகிவிட்டிருக்கின்றீர்கள். தங்களது ரசிகத்தன்மையை பற்றி நான் ஏதும் பேச சக்தியற்றவளாக இருக்கிறேன். தமிழ் கவிஞர் ஒருவர் பெண்ணீரின் கண்ணீரை முத்துக்கள் என வர்ணித்தார். ஆனால் சீன கவிஞர் ஒருவரோ பெண்களின் கண்ணீரை மௌன பிரசங்கி என்றார். அதற்கு தாங்கள் இப்பொழுது என்ன விளக்கம் கூறப்போகின்றீர்கள் என்று கேட்ட மாயா தன் கண்களை துடைத்துக்கொண்டு அவனது அருகில் வந்து மிக்க உரிமையுடன் அமர்ந்து கொண்டாள். விளக்கம் கூறுவதற்கு நான் உவமையை தேடிக்கொண்டு எங்குமே போக வேண்டாம். உனது கண்ணீர் துளிகளை பார்த்த அளவிலேயே உனது மனநிலையை எனக்கு சொல்லாமலே சொல்லிவிடுகின்றன என்றான் தியாகராஜன். அப்படியா என்று கொஞ்சலாக வினவிய மாயா புன்முறுவல் செய்தாள். உனக்கு ஒரு முக்கிய விஷயம் கூறவே அவசரமாக ஓடி வந்தேன். நேற்று நீ கூறிய செய்தியை கேட்டதும் கோபம் கொண்டு அத்தையை போய் உடனடியாக கண்டித்தேன். அவர்கள் கோபம் கொண்டு என்னிடம் ஒன்றும் பேசாது இன்று காலை வீட்டை விட்டு புறப்பட்டு போய்விட்டார்கள் என்றான் தியாகராஜன். ஐயோ, அப்படியா என்று ஆச்சரியப்படுகிறவள் போல் அபிநயித்த மாயா துள்ளி எழுந்து நின்றாள். என்னால் உங்கள் குடும்பத்திலே வீண் கலகம் ஏற்பட்டுவிட்டதா என்று வருத்தம் மிகுந்த குரலில் திகைப்புடன் வினவினாள். அத்தை வீட்டை விட்டு போய்விட்டார்கள் என்பதை கேட்டதும் என்னை விட உனக்கு ஏன் இவ்வளவு பதட்டம்? நீ எதற்கும் கவலைப்படாதே. என் சுதந்திரத்தில் அதிகம் குறுக்கிட்டதற்கு நான் கோபித்துக் கொண்டது நியாயமே. அதற்கு வெகுண்டு வீட்டை விட்டு கிளம்பினால் யாருக்கென்ன? எங்கே சென்றார்கள், என்ன செய்ய போகிறார்கள் என்பதை பற்றி நான் கவலை எடுத்துக்கொள்ளவில்லை. வீட்டை நிர்வகிக்க என் தாயார் இருக்கிறார்கள். வயதான காலத்திலே ஏதோ கொடுத்த மரியாதையை பெற்றுக்கொண்டு தன் காரியத்தை பார்த்து கொண்டு போகாமல் மிகவும் உரிமைகள் பாராட்டி தனக்கு சம்பந்தமில்லாத காரியங்களில் தலையிட்டு கொண்டிருந்தால் யாரால் தான் சகிக்க முடியும் என்றான் கோபத்துடன். பிறகு என்று வினவிய மாயா மறுபடி அருகில் வந்து அமர்ந்து கொண்டாள். அவன் கூறிய அந்த சங்கதி அமைதியற்று தவித்துக் கொண்டிருந்த அவன் மனத்திற்கு சிறிது சாந்தி அளித்தது. தியாகராஜனை கணவனாக அடைவதில் ஏற்பட்டிருந்த பல தடங்கல்களில் காந்திமதி என்ற பெரிய முட்டுக்கட்டை தானே விலகி போவதைக் கேட்டு அவள் பெருநிம்மதியுடன் பெருமூச்செறிந்தாள். பிறகு சொல்வதற்கு அதிகம் ஒன்றுமில்லை. உன் பொருட்டு நான் எதையும் செய்ய சித்தமாயிருக்கிறேன் என்பதை வற்புறுத்தி மீண்டும் சொல்கிறேன். இனியாவது நீ என்னை பூரணமாக மன்னித்து விடுவாயல்லவா என்று கேட்ட தியாகராஜன் அவளது மரக்கலங்களை பற்றி தன் முகத்துடன் அழைத்து கொண்டான். மீதி கதை அடுத்த காணொளியில். நன்றி.